Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு இப்போ மேரேஜ் ட்ராக், அதாவது நீ நான் காதல் இந்த சீரியலில் மேரேஜ் ட்ராக் போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் அப்கமிங் நம்மளோட ஹீரோயின் வர்ஷினி, அதாவது சீரியலில் அபி அப்படின்ற கேரக்டர் பண்ணிட்டு இருக்கவங்க, ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த கல்யாண பொண்ணோட லுக்கில் இருக்காங்க. அவங்களோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா தாலி இருக்குது. அவங்களோட ராகவோட அக்கா தான் வந்து நெய் பாலிஷ் போட்டு விட்டுட்டு இருக்காங்க அந்த வீடியோவில். ஒரே குழப்பமாக இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த ஷேர் பண்ணதில் வந்து ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு முரளி வந்து அந்த மாப்பிள்ளையை கடத்திடுவாங்க, இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சிருவாங்க, அந்த மண்டபத்தை விட்டு போக வச்சிருவாங்க, அந்த இடத்துல ராகவ் உட்கார வச்சு கல்யாணம் பண்ணிடுவாங்க அபிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொல்ல முடியாது, அப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகவ் நம்ம எதிர்பார்க்குற தெலுங்கு வேர்ஷன் மாதிரி போகலை, டோட்டலாக ஆப்போசிட்டாக தான் சீரியல் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரசிகர்கள் சொன்ன மாதிரி நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி நடக்கும்போது எதுக்கு முரளி வந்து அபியை வந்து ஹக் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ப்ரமோ வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது எனக்கு. அந்த ஹக் பண்ணிட்டு இருக்க மாதிரியான அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் ராகவோட மனநிலை வந்து அபி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிற மாதிரி தான் இருப்பார். எல்லாரும் சொன்ன மாதிரி முரளி வந்து அபி கல்யாணம் பண்ணிக்க போகிறவரை விரட்டி விட்டுட்டாரு அப்படின்ற பட்சத்தில் ராகவ் உட்கார வச்சு கல்யாணம் பண்ணுறது, ராகவ் எதுக்கு இந்த மேரேஜ் ஒத்துக்குவார் அப்படின்னா, தன்னோட அக்காவோட வாழ்க்கை, இவளுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் தன்னோட அக்காவோட புருஷனை வந்து அபகரிச்சுக்க போறா, அவரு கூட பழகுவா அப்படின்றதுனால இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொன்ன மாதிரி மணமேடையில் வந்து ரெண்டு பேர் சுத்துற மாதிரி தாலி ஏறின மாதிரி எல்லாம் காமிச்சாங்க பிரமு. மேபி எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டு அபியோட கழுத்தில் வந்து ராகவ் தான் தாலி கட்டுறாரோ அப்படின்ட்டு. ஆனால் ராகவ் வந்து ரொம்பவே கோவத்தில் தான் இருப்பார். அந்த முரளி ஹக் பண்ணுற அந்த சீக்வன்ஸை வந்து பார்த்ததுனால மேபி இதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. ராகவ் அபி கல்யாணம் வந்து வீட்டில் ஒத்துக்கிட்டு நடக்கிறதுக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.